Hi viewers, வணக்கம் வணக்கம் வணக்கம். எப்படி இருக்கிறீங்க? நல்லா இருக்கிறீங்களா? Thank you for following my channel J World. இன்னைக்கு நாங்கள் வந்து லண்டன் Margate பீச்சுக்கு வந்த நாங்கள். பாருங்க, பீச்சில் வந்து எவ்வளவு சனி, எப்படி லண்டன்ல இருக்கிற மக்கள் எல்லாரும் இன்னைக்கு ஒரு வீக் டேஸாக இருந்து கூட பாருங்க எவ்வளவு கூட்டம் வந்திருக்கணும்னு சொல்லி அவ்வளோ செம்மையாக இருக்கு. என்னதுன்னா லண்டன்ல வெயிலை பார்க்கறதே அருமை. ஸோ அதால் ஒரு வெயில் வந்தபோது மக்கள் எல்லாரும் பீச்சுக்கு வந்திருக்கணும் லீவை போட்டு, ஸ்கூல் ஹாலிடே. ஸோ எல்லாருக்கும் ஒரு நல்ல ஒரு டே இன்றைக்கு. எல்லாரும் இன்னைக்கு வந்திருக்கணும். நாங்களும் இன்றைக்கு ஒரு லீவ் ஒன்றை போட்டுட்டு அப்படியே வந்திருக்கிறோம். சரி, நாங்கள் பீச்சில் போய் என்டர்டெயின் பண்ணுவோம். நாங்கள் உங்களுக்கு எல்லாத்தையும் எடுத்து காட்டுறோம். அதே நேரம் ஃபனி ஃபன் பண்ணுவோம். எல்லாரும் இன்னைக்கு ஜாலியாக இருப்போம். Thank you, bye.